இதழியலின் அஞ்சா நெஞ்சர். இன்று ராம்நாத் கோயங்காவின் பிறந்த நாள். வெற்றிகரமான தொழிலதிபர் ராம்நாத் கோயங்காவுக்கு பத்திரிகை என்பது வெறும் பணம் ஈட்டும் வணிகம் மட்டுமல்ல, அது ஒரு சமுதாய பொறுப்பு என்ற நம்பிக்கை மேலோங்கி இருந்தது. இது தினமணி பத்திரிகையில் இன்று கூறப்பட்டிருக்கிறது. ஆம், காலஞ்சென்ற ராம்நாத் கோயங்கா அவர்கள் ஒரு சிறந்த பத்திரிகையாளர் மட்டுமல்ல, அவரிடம் ஒரு பொறுப்பு இருந்தது. எமர்ஜென்சி வந்தபோது அவர் பத்திரிகை எப்படி வந்தது என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். கருப்பு ஒரு பக்கம் பத்திரிகை நமக்கு காணப்பட்டது. அது எதிர்ப்பு என்பதை நாம் அறிந்திருந்தோம். எமர்ஜென்சி சமயத்தில் கோயங்கா அவர்கள் தம்முடைய பத்திரிகைகளில் எதிர்ப்பு தெரிவித்தார். அதே சமயத்தில் தமிழகத்திலும் எதிர்ப்பு மேலோங்கி இருந்தது. தமிழ்நாட்டில் எமர்ஜென்சி இருக்கிறதா என்று பல அரசியல் தலைவர்கள் கேள்வி கேட்டார்கள். எனக்கு இப்போதும் ஞாபகத்தில் இருக்கிறது, பல அரசியல் கட்சி தலைவர்களுடைய கூட்டம் சென்னையில் நடந்தது. அதில் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். எமர்ஜென்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்பது என்னுடைய ஞாபகத்தில் இருக்கிறது. இந்தியாவிலேயே எமர்ஜென்சி தமிழ்நாட்டில்தான் இல்லை என்பதாக அந்த மாபெரும் கூட்டத்தில் பேசப்பட்டது. இதை நான் இந்த சமயத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கும் ஞாபகம் இருக்கும் என்று கருதுகிறேன். நன்றி.